கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வார காலமாக சமூக வலைதளத்தை பயன்படுத்தும் எல்லாருடைய மண்டைக்குலையும் ஒரே ஒரு சத்தம் தான். அனிருத், இளைய இளையராஜா, ஏஆர் ரஹ்மான் தான் பொதுவாக ஒரு பாட்டை போட்டு அந்த பாட்டை மண்டைக்குள்ள ஓடி விடுவாங்க. ஆனால் ஒரு வார்த்தையை அந்த வீடியோ பார்த்த எல்லாருடைய மண்டைக்குலையும் ஓட விட்டாரு கூமாப்பட்டி தங்கபாண்டி. ஏங்க அப்படின்னு அந்த சத்தம் உண்மையிலே கேட்டுக்கிட்டே இருக்கு. யோ, எங்கிட்டு போனாலும் இன்ஸ்டாகிராமை திறந்தா, ஃபேஸ்புக்கை திறந்தா, ட்விட்டரை திறந்தா, யூடியூப்பை திறந்தா, ஏங்க கூமாப்பட்டி தனி ஐலாண்டுங்க அப்படின்னு நம்மளையே கூமாப்பட்டிக்கு போற வர வைக்கிற அளவுக்கு அவர் வந்து பேசிட்டார். இந்த விஷயத்துல கூமாப்பட்டி தங்கபாண்டி வெற்றி பெற்றாரா இல்லை வந்து அவர் கோமாளியா மாறினாரா, அவர் தோல்வியுற்றாரா அப்படின்னு பார்த்தா அவர் இந்த அரசாங்கம் ஒரு கோமாளி அரசாங்கம் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு. கூமாப்பட்டிக்கு போனவங்கெல்லாம் கூமாப்பட்டி நம்பி போனோம், நினைச்ச மாதிரி இல்லை, அவர் தண்ணீர் வந்து சர்பத் மாதிரி இருக்கும்னாரு, பன்னீர் மாதிரி இருக்கும்னாரு, இங்கே தண்ணியே இல்லை, கடலையே காணுமா கிணத்தையே காணுமாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. கூமாப்பட்டியும் பிளவக்கலும் கிட்டத்தட்ட ஒம்பது கிலோமீட்டரு. அங்கே போய் பார்த்தா பிளவக்கல் அணை வந்து மூடப்பட்டிருக்கு, அணைக்கு யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி அரசாங்கம் அறிவிப்பு கொடுத்துச்சு, ஏமாத்திட்டாருன்னு சொல்லி பல பேர் போடுறாங்க. இன்னொன்று, பிபிசி போன்ற ஊடகங்கள்லாம் கூமாப்பட்டியில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, கழிவறை வசதி இல்லை, பயணியர் தங்கும் விடுதி இல்லை, சாலை வசதி சரியா இல்லை, சாலைகளை இரண்டு பக்கம் வந்து மலம்லாம் கழிக்கிறாங்க அப்படின்னு ஆய்வு பண்ணி எடுத்து போட்டிருக்காங்க. இதன் மூலமாக தங்கபாண்டியினுடைய முகம் வெளிவரல, தமிழ்நாடு அரசினுடைய முகம் வெளிவந்திருக்கிறது. தங்கபாண்டி இந்த கூமாப்பட்டி காணொலி போட்ட பிறகு சமூக ஊடகங்கள், இந்த மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் போய் பேசின பிறகு ஒரு வார்த்தையை பதிவு பண்ணார். எங்கள் ஊர் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரத்தில் இருக்கு. இப்பவும் சொல்றேன், கூமாப்பட்டி தனி ஐலாண்டு தான், எங்கள் ஊர் சிறந்த ஊர் தான். ஆனால் எங்கள் ஊருக்கு கடந்த ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து பிளவக்கல் அணையினுடைய பூங்காவை சரி பண்ண பத்து கோடி ஒதுக்குனாரு. அந்த அணை, அந்த அந்த பூங்கா இப்போ வரைக்கும் சரி செய்யப்படலை. அந்த பத்து கோடி என்னாச்சு, நிதி ஒதுக்குனீங்களே ஏன் வரலங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு. இதை பத்தி ஒருத்தன்னு பேச மாட்டான். இந்த அணை கட்டப்பட்டது கருணாநிதி ஆட்சி காலத்துல தான். பார்த்தீங்களா, இவ்வளவு புகழ்ந்து தங்கபாண்டி பேசுறாரு, அது எங்க கலைஞர் கருணாநிதி கட்டின அணை தான் அப்படின்னு முட்டு கொடுத்து கொண்டிருந்த, அப்படின்னு தங்கபாண்டியை எங்க ஆளு அப்படின்னு புகழ்ந்து கொண்டிருந்தவங்கெல்லாம் தங்கபாண்டி பத்து கோடி எங்கப்பா, அந்த யார் இந்த சாருங்கிற மாதிரி எங்கே இந்த பத்து கோடி அப்படின்னு கேட்ட உடனே, யோ இவன் அவதூறு பரப்புறான்யா, இவன் முதலமைச்சருக்கு எதிராக பேசிட்டு இருக்கான்யா, இவன் நம்மாலே கிடையாதுப்பா, பாருங்க ஏமாத்திட்டான், சீட் பண்ணிட்டான், அவன் ரீல்ஸ் போடுறதுக்காகவும் அவன் வியூஸ் வாங்குறதுக்காகவும் இந்த மாதிரி ஒரு இல்லாத ஒன்றை வந்து இருக்கிற மாதிரி கற்பனையில் காட்டியிருக்கான்னு சொல்லி அவர் மீது அவதூறு பரப்ப, அவர் மீது வந்து குறைகளை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. தங்கபாண்டி ஒரு விஷயத்துல சரியா வெற்றி பெற்றிருக்காரு. என்ன அப்படின்னா, எங்க ஊரு நல்ல ஊரு, மழை பெஞ்சா எங்க ஊர் அணையில தண்ணி இருக்கும்போது எங்க அணை நல்லா இருந்துச்சு, ஆனா இப்போ அணை எப்படி இருக்கு அப்படின்னு அவர் சொல்லலை. வந்து பாருங்கடா, நல்லா இருந்த ஊரை இப்படி ஆக்கி வச்சிருக்கீங்க, எங்க ஊரை நல்ல கட்டமைப்பு கொண்டு வந்தா அது மிகச்சிறந்த சுற்றுலாவாக மாற்ற முடியும். இதை தங்கபாண்டி மட்டும் சொல்லலை, இப்போ விருதுநகர் மாவட்ட ஆட்சியராக இருந்து அங்கிருந்து பணிமாறுதலை செஞ்சிருக்கிற முன்னாள் ஆட்சியரும் பதிவு போட்டிருக்காரு. தங்கபாண்டி சொல்வது உண்மைதான். ஒரு கிராமத்தில் போய் நீங்கள் வாழணும்னு நினச்சிங்கன்னா சிறந்த சுற்றுலா, கிராமத்து சுற்றுலாவுக்கு கூமாப்பட்டி சிறந்த ஊர். மற்றபடி தலைவன் சொல்றதுல சில விஷயங்கள் வந்து ரீல்ஸுக்காக, அந்த ஷார்ட்ஸுக்காக, இன்ஸ்டாகிராமுக்காக சொல்லியிருக்கலாம். மற்றபடி கூமாப்பட்டி நானும் போயிருக்கிறேன், நண்பர்கள் வற்புறுத்த அடிப்படையில் போயிருக்கிறேன். அது நல்ல ஊர், கிராம சுற்றுலாவுக்கு சரியான ஊர், சுற்றுலாவை மேம்படுத்த முடியும் என்று விருதுநகர் மாவட்டம் முன்னாள் ஆட்சியர் சொல்றாரு. இந்நாள் மாவட்ட ஆட்சியர் இந்த பத்து கோடி மேட்ரு பரபரப்பானோடனே அவர் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து அபிஷியலாக ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு வட்டம் பிளவக்கல் பெரியார் அணையின் ரூபாய் பத்து கோடி மதிப்பீட்டில் பூங்கா மேம்பாட்டு பணி நடைபெறும் என்ற அறிவிப்பை தொடர்ந்து அதற்கான திட்ட மதிப்பீடு தயார் செய்து அரசிடம் நிர்வாக ஒப்புதல் பெறுவதற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசிடமிருந்து அரசாணை மற்றும் நிதி ஒதுக்கீடு பெறுவதற்கு தொடர்ச்சியாக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நிதி பெற்றவுடன் பூங்கா மேம்பாட்டு பணிகள் தொடங்கப்படும். தமிழ்நாடு அரசிடம் நிதி இல்லை அப்படிங்கிறத மாவட்ட ஆட்சியர் மறைமுகமாக சொல்லியிருக்காரு. இங்க சட்டியில் தானே ஆப்பையில் வரும். நிதி பெற தொடர்ச்சியாக முயற்சி பண்றாராம். தமிழ்நாடு முதலமைச்சர் பிளவக்கல் அணைக்கு நிதி ஒதுக்குறேன்னு சொல்லிட்டாரு. ஆ, முதலமைச்சர் நிதி ஒதுக்குறேன்னு சொல்லிட்டா நிதி ஒதுக்கிடணும்ல, நிதி இருந்தால் உடனே வந்திருக்கணும்ல. ஒரு பூங்காவை சுத்தம் பண்ண கூட பணம் இல்லையா? கருணாநிதி சமாதி கட்ட இருநூத்தி ஐம்பது கோடி ஒதுக்க முடியுது, கருணாநிதி கோட்டம் கட்ட நூத்தி ஐம்பது கோடி திருக்கோயிலில் ஒதுக்க முடியுது, கருணாநிதி பேர்ல நூலகம் கட்ட நூத்தி ஐம்பது கோடி ஒதுக்க முடியுது. கருணாநிதி பேர்ல திறக்காத பஸ் ஸ்டாண்டு இன்னும் பஸ்ஸே வரல. திருச்சி பஸ் ஸ்டாண்டு ஜூன் பதினஞ்சு ஒன்றாம் தேதி திறந்தாங்க, ஜூன் பதினஞ்சு பஸ் வரும்னாங்க, ஜூன் முப்பது வரப்போது இன்னும் பஸ் வரல, ஒன்றும் வரல. கருணாநிதி பேரில் பஸ் ஸ்டாண்டு. கருணாநிதி பேரில் ஊர் ஊருக்கு சிலை வைக்க பணம் இருக்குது, கோட்டம் கட்ட பணம் இருக்குது, சமாதி கட்ட பணம் இருக்குது. ஒரு பூங்கா கட்ட பணம் இல்லையா? ஒரு சுற்றுலாவை மேம்படுத்த பணம் இல்லையா? ஒரு அணையை தூர்வாரி அணையை அழகுபடுத்த உங்ககிட்ட பணம் இல்லையா? அப்போ மாவட்ட ஆட்சியர் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணியும் பணம் கொடுக்கலன்னா நிதி இல்லைன்னு அர்த்தம். இதைத்தான் மரியாதைக்குரிய சென்னை உயர்நீதிமன்றத்தோட நீதிபதி மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் கேட்கிறாரு, தமிழ்நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு அரசிடம் நிதி இல்லையா அப்படிங்கிற கேள்வியை நீதிமன்றம் கேட்குது. கேடிவி அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தமிழ்நாடு பொது விநியோக திட்டத்திற்கு சமையல் எண்ணெயை டெண்டர் எடுத்து சப்ளை பண்ணியிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு ரேஷன் கடைக்கு ஒவ்வொரு முட்டை ஒரு கம்பெனி கொடுக்குது, அரிசி ஒரு கம்பெனி கொடுக்குது, கோதுமை ஒரு கம்பெனி கொடுக்குது. அது மாதிரி இந்த சமையல் எண்ணெயே ஒரு நிறுவனம் டெண்டர் எடுத்து கொடுக்குறாங்க. தமிழ்நாடு அரசே செய்ய முடியும், ஆனாலும் இவங்க வந்து வேற நிறுவனத்துக்கு டெண்டர் விடுவாங்க இல்லையா? டெண்டர் விட்டு ஒரு நிறுவனம் கொடுக்குது. அந்த நிறுவனத்திற்கு நூற்றி நாற்பத்தோரு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபா பணம் தரலை அப்படின்னு அந்த நிறுவனம் பண்ணிச்சு, நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. நீதிமன்றத்தில் போட்ட வழக்கில் ஒரு டெண்டர் போட்டு முப்பது நாளுக்குள்ள பணத்தை கொடுக்கணும். ஆனால் இவங்க டெண்டர் போட்டு நாங்கள் சப்ளை பண்ண பிறகும் கூட பணம் தரலை, அதாவது ப்ராடக்ட் கொடுத்தாச்சு, எங்களுக்கு வந்து பேமெண்ட் வரலன்னு சொல்லி நீதிமன்றத்தை நாடிருக்காங்க. அப்போ தமிழ்நாடு அரசை நோக்கி நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் கேட்குறாரு, ஏன் இவர்களுக்கு பணம் கொடுக்கல, தொடர்ச்சியாக சப்ளை பண்ணியிருக்காங்க, ஏன் இன்னும் பணம் கொடுக்கல, கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய் அந்த நிறுவனத்திற்கு தமிழ்நாடு அரசு கொடுக்க வேண்டியது, ஏன் கொடுக்கல என்று நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் கேட்டிருக்காரு. அதைத்தான் நாம் இப்பவும் கேட்குறோம். அங்கே கொடுக்க பணம் இல்லை, இங்கே பூங்கா கட்ட நிதி ஒதுக்கியாச்சுன்னு சொல்லியாச்சு, ஆனால் பணம் கொடுக்கல. ஏன் கொடுக்கல? எட்டு லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சா எப்படி பணம் இருக்கும்? எந்த துறையாவது தமிழ்நாட்டில் அந்த துறையின் மூலமாக வருமானம் உயர்ந்திருந்தா அந்த துறைக்கு செலவு பண்ண பணம் இருக்கும். எந்த துறையும் வளர்க்கலை, எந்த துறையும் டெவலப் பண்ணலை. தமிழ்நாட்டில் சுற்றுலாத்துறைன்னு ஒன்று இருக்குது. தமிழ்நாட்டுடைய சுற்றுலாத்துறைய பக்கத்தில் போனோம்னா சென்னையில் மட்டும் நாற்பது இடங்களை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, குற்றாலம், கன்னியாகுமரி, இப்படி பல இடங்களை வந்து அப்புறம் ஆலய சுற்றுலா அப்படின்னு பல்வேறு காஞ்சிபுரம் கோயில், திருவ திருவண்ணாமலை கோயில், தஞ்சாவூர் கோயில், ம திருச்சி கோயில், நெல்லையப்பர் கோயில், பல கோவில் நகர நகரங்களை காட்டியிருக்காங்க. எல்லாம் சுற்றுலாவை காட்டியிருக்காங்க. இந்த சுற்றுலாவெல்லாம் மேம்படுத்துவதற்கு தமிழ்நாடு சுற்றுலாத்துறை ஏதாவது பண்ணியிருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்துருக்குமா? அந்த கேள்வியை தான் இந்த கூமாப்பட்டிங்கிற ஒரு சின்ன குக்கிராமத்திலிருந்து தங்கபாண்டிங்கிற ஒரு நபர் கேட்டிருக்காரு. இந்த கூமாப்பட்டிக்கே நீங்க ஒன்றும் பண்ணலையடா, தமிழ்நாடு முழுக்க மற்ற ஊர்ல என்ன பண்ணிருக்க போறீங்க அப்படின்னு வெட்ட வெளிச்சமா வெளியே வந்துருச்சு. ஏங்க, நார்வேன்னு ஒரு நாடு இருக்குங்க. நார்வே நம்மளை விட மக்கள் தொகையில குறைவு தான். இவன் எட்டு கோடி மக்கள் தொகை, நார்வேயோட மக்கள் தொகை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடி தான். அஞ்சு கோடி மக்கள் தொகை கொண்ட நார்வே தன்னுடைய சுற்றுலாவை மேம்படுத்தி நார்வேவுடைய பட்ஜெட்டில் பதினஞ்சு விழுக்காடு சுற்றுலாத்துறையிலிருந்து எடுக்குது. அந்த அந்த பட்ஜெட்டில் கடல் சுற்றுலா இருக்கு இல்லையா, கடல் சார்ந்த சுற்றுலா, அதுல பெரும்பங்கு வகிக்குது நார்வே. அதே போல தான் டென்மார்க், ஆறு கோடி மக்கள் தொகை. அந்த டென்மார்க்கில் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கோடி, எவ்வளவு, ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி சுற்றுலாவிலிருந்து மட்டும் நார்வே அரசாங்கம் வருமானமாக பெறுது இந்திய மதிப்பில். அதே போல் வந்து டென்மார்க், நார்வே கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடிக்கு மேலே சுற்றுலாவிலிருந்து வருமானமாக பெறுகிறது இந்திய மதிப்பில். அஞ்சு லட்சம் கோடி, ஆறு லட்சம் கோடி, ஏழு லட்சம் கோடி என்று ஸ்பெயின் சுற்றுலா, பிரான்ஸ் சுற்றுலா, ஜெர்மன் சுற்றுலா என்று உலகத்தில் பல்வேறு வளர்ந்த நாடுகள், வளரும் நாடுகள் சுற்றுலாவை பெரிய அளவில் தங்களுடைய பொருளாதார தேவையை பூர்த்தி செய்யக்குள்ள பயன்படுத்துகிறாங்க. இன்னைக்கு ஜப்பான் மிகப்பெரிய பொருளாதார கட்டமைப்பு, வணிக கட்டமைப்பு, நவீன கட்டமைப்பு கொண்ட நாடு. ஆனால் சுற்றுலாவுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறான். அதே போல தான் மலேசியா, அதே போல தான் சிங்கப்பூர் சுற்றுலாவுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஜெர்மன் வளர்ந்த நாடு தான், ஆனால் வல்லரசு நாடு தான், ஆனாலும் சுற்றுலாவுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க. அப்படி ஜெர்மனும் டென்மார்க்கும் நார்வேயும் அது ஒரு நாடாக இருந்தால் கூட தமிழ்நாடு அரசோடு, தமிழ்நாடு மாநிலத்தோடு ஒப்பிடும்போது ஒரு பரப்பளவிலும் சரி, இயற்கை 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 அடிப்படையிலும் சரி, அதே போல் மக்கள் தொகை அடிப்படையிலும் சரி, நம்ம விட குறைவு தான். இல்லை, நமக்கு ஈக்குவல் தான். ஒரு நாடு மாநிலத்துக்கு ஈக்குவலாக தான் அங்கே நாடு கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதே போல் ஒரு நாட்டுக்கான எல்லா கூறுகளும் கொண்ட அரசு தமிழ்நாடு அரசு. அது கூறுகட்ட அரசாக இருப்பதனால எல்லா கூறுகள் இருந்தும் இப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர் கடற்கரை சாலை இருக்குது, கடற்கரை இருக்குது. ஒரு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது. இந்த பக்கம் மலை, இந்த பக்கம் கடல், ரெண்டும் அரணா நமக்கு இருக்குது. இதில் கிட்டத்தட்ட பெரிய துறைமுகமாக சென்னை, பதினஞ்சு சிறிய துறைமுகங்கள் இருக்குது, ஏழு துறைமுகங்கள் துறைமுகங்கள் பயன்பாட்டில் இருக்குது. இது எல்லாமே எப்படி இருக்குது? வணிக துறைமுகங்களாக இருக்குது. இது வந்து கண்டெய்னரை வச்சு சரக்கு முனையமாக இருந்து கண்டெய்னரில் நிலக்கரியை இறக்கிட்டு கொண்டு போவ, எண்ணெயை கொண்டு வர, இங்கிருந்து மற்ற பொருட்களை ஏற்ற, அதுக்கு பயன்படுதே ஒழிய இது மக்கள் பயன்பாட்டுக்கு இருக்கா? இதன் மூலமாக சுற்றுலாவை மேம்படுத்தி ஒரு கப்பலாவது அந்தமானுக்கும் நம்ம சென்னைக்கும் ஒரு கப்பல் விட்டுருக்கான். ஒரு ஒரு குரூஸ் ஒன்று சிப்பு ஒன்று இருக்குது, மிக கேவலமாக இருக்கும். அதில் அந்தமானு போனவன் வாழ்க்கையிலே நீ அந்தமானுக்கே போகணும்னா வாழ்க்கையில் கப்பல்லே போக மாட்டான், அந்த அளவுக்கு கேவலமாக இருக்கும். ஒரு அரசு நினைச்சா எவ்வளவு கப்பல்களை உருவாக்கியிருக்க முடியும்? உருவாக்கி தமிழ்நாடு அரசே பண்ணலாம். இது வந்து மத்திய அரசு பண்ணல, தமிழ்நாடு அரசே பண்ண முடியும். ஒரு டூரிசம் டெவலப்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுன்னு வச்சுருக்காங்க இல்லையா, அதன் மூலமாகவே பண்ண முடியும். ஏன் தனியார் முதலாளிகள் பண்ண வச்சு அதில் லாபத்தை ஈட்டுக்கொள்ள முடியும். சரியான துறைமுகங்களையும் சரியான டூரிஸ்டையும் உருவாக்கினா வெளிநாட்டை சேர்ந்த கப்பல்கள் வரும், அதன் மூலமாக சுற்றுலாவை பெருக்க முடியும். ஒரு பதினஞ்சு பன்னெண்டு இடங்களை சுற்றி காட்டுறோம் அப்படின்னு அதுக்கு ஒரு ஒரு ஆளை தமிழ்நாடு அரசு நியமித்தாலே உலக நாடுகளிலிருந்து எல்லா கப்பலுங்க வந்து ச சுற்றி பார்த்து போவான். மற்ற நாடுகளிலிருந்து கப்பல் வந்து சரக்கு கப்பல் வருது, ஆனால் சுற்றுலா கப்பல் தமிழ்நாட்டுக்கு வருதா அப்படிங்கிற கேள்விக்குறி இப்போதைக்கு வரைக்கும். அதன் மூலமாக ஒரு லட்சம் கோடி குறைந்தபட்ச வருமானம் எடுக்க முடியும். ஒரு லட்சம் கோடி குறைந்தபட்ச வருமானத்தை தமிழ்நாட்டினுடைய கடல் சுற்றுலாவின் மூலமாக உருவாக்க முடியும். நல்ல நோக்கம் இருக்கிற அரசா பண்ண முடியும். மாவட்ட ஆட்சியர் பதில் சொல்றதுக்கே அவன் ஒரு வருஷம் வீடியோ போட்டிருக்கிறான். ஒரு வருஷம் தங்கபாண்டியன் அந்த இந்த இளைஞன் வீடியோ போட்டு அவன் தன் கோமாளியானாலும் பரவாயில்ல, நம்மளை நகைச்சுவையாக்கினாலும் பரவாயில்ல, நம்ம கிண்டல் பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லி அது ஒரு தனி ஐலாண்டு, அது த அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், உங்களுக்கு காதல் தோல்வியா, உங்களுக்கு விவாகரத்தா, உங்களுக்கு கல்யாணம் முடியலையா, உங்களுக்கு பொண்ணு கிடைக்கலையா, வாங்கய்யா கூமாப்பட்டு வந்து குளிங்கய்யா. அது நகைச்சுவைக்காக சொல்கிறாரு. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அவனை கூமாப்பட்டில் குளிச்சா கல்யாணம் முடிய போகிறது இல்லை, கூமாப்பட்டில் குளிச்சா வந்து வந்து காதல் தோல்வியெல்லாம் தீந்துட போகிறது இல்லை. அவன் ஒரு நகைச்சுவைக்காக சொல்கிறான். உடனே கூமாப்பட்டில் போனால் கல்யாணம் முடிஞ்சுமான்னு பல பேருக்கு கிளம்பி இருந்து கல்யாணம் முடிக்கிறக்கா நைன்டி சிக்ஸ்லாம் கூமாப்பட்டிக்கு போயிருக்காங்க. எப்பவுமே முடியாடா உங்களுக்கு. ஒரு தனி மனுஷன், ஒரு மாவட்ட ஆட்சியரும் ஒரு கோட்ட ஆட்சியரும் ஒரு வட்டாட்சியரும் செய்ய வேண்டிய வேலையை தனி மனிதனாக இன்ஸ்டாகிராமில் ஒரு நிமிட காணொளி வெளியிட்டு அவன் ஒட்டுமொத்தமான கவனத்தையும் ஈர்த்து கூமாப்பட்டின்னு சொல்லி கூகுள் மேப்பில் கூட தேட முடியாத ஒரு ஊரை, அந்த ஊருடைய பெருமை, அது ஒரு பெரிய பேரூராட்சி தான், மக்கள் வாழக்கூடிய ஊர் தான்.
முழுக்க முழுக்க தற்சார்பு வாழ்க்கை வாழக்கூடிய விவசாயத்தையும் ஆடு மாடு மேய்த்தலையும் தென்னந்தோப்பையும் நெல் விவசாயத்தை நம்பி வாழக்கூடிய முழுக்க முழுக்க நூறு விழுக்காடு விவசாய கிராமம். அந்த கிராமத்தை உலகம் முழுமைக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒருத்தனால முடியுதுன்னா தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய பலாயிரக்கணக்கான கிராமங்கள் நம்ம நம்மகிட்ட நம்மளுக்கு பெரிய பண்பாடு இருக்குது, பெரிய கலாச்சாரம் இருக்குது, பெரிய ஒரு வாழ்வியல் இருக்குது. இதை இதை தேடி தான் உலகம் முழுக்க போகிறான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகள், செலிபிரிட்டிஸ், பிரபலங்கள், தொழிலதிபர்கள் எங்கே போகிறாங்க? ஜப்பான் போகிறாங்க. ஒரு காட்டு கிராமத்துக்கு போய் பார்க்கறாங்க. ஜப்பான் கிராமம், பிரேசில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம், யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கிராமம், யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இருக்கக்கூடிய ஒரு வில்லேஜ், ஜெர்மனில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம், நைஜீரியா இருக்கக்கூடிய கிராமங்கள். அங்கே ஏன்னா கிராமத்தை நோக்கி போகிறாங்க, ஏதாவது ஒரு புதுசாக கற்றுக்க மாட்டோமான்னு. அவனுக்கு நகர வாழ்க்கையில் இருக்கவனுக்கு வெளிநாட்டு கிராமத்தை பார்க்க போகிறவன் உள்நாட்டு கிராமங்களை பார்ப்பதற்கான எந்த வசதியும் தமிழ்நாடு அரசு செஞ்சு கொடுக்கல. அவன் கிராமத்துக்கு போனால் கூட நான் சொன்ன நாடுகளில் அந்த கிராமத்தில் அவன் தங்கக்கூடிய காட்டேஜ் இருக்கும், ரெசார்ட் இருக்கும், அவனுக்கு அடிப்படை தேவையான தண்ணீர் இருக்கும், அவன் அடிப்படை தங்குவதற்கான ஒய்ஃபை வசதி இருக்கும், இல்லை நெட்வொர்க் வசதி இருக்கும். இங்கே அது செய்ய செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறதா? எல்லா கிராமங்கள்லையும் வந்து ஏரிகள், குளங்கள், கம்மாய்கள் எல்லாம் இருக்குது. இன்னைக்கு கூமாப்பட்டி வறண்டு கிடக்கிறது, தண்ணி இல்லை. தங்கபாண்டி ஏமாத்தாங்க. தங்கபாண்டி ஏமாத்துறடா, தமிழ்நாடு அரசு ஏமாத்திருச்சு. அணைகளும் ஏரிகளும் குளங்களும் கம்மாய்களும் நிறைஞ்சு வழிஞ்சிருந்தா அது நல்ல அரசு. அணையில தண்ணி இல்லை, குளத்துல தண்ணி இல்லை, கம்மாயில தண்ணி இல்லை அப்படின்னா அது ஒரு கேடுகட்ட அரசு. தண்ணி இல்லாததுக்கு தங்கபாண்டி காரணமா? நீ ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசு காரணமா? அவன் அதைத்தான் கேட்க வர்றான். அவன் சொல்ல வர விஷயத்தையே அவன் ஸ்டேட்மெண்ட் யாரும் புரிஞ்சுக்கல. அவர் ஏமாத்திட்டாரு, தண்ணி இருக்கிற மாதிரி காட்டாரு, அப்ப வீடியோ எடுத்துட்டு இப்ப போட்டாரு அப்படின்றான். எப்போ போனாலும் அங்க தண்ணி இருந்துக்கணும்ல அணையில. அணையில தண்ணி இல்லைன்னா யார் காரணம்? மேற்கு தொடர்ச்சி மலையில எப்பொழுதும் தண்ணீர் இருக்கிறது, அருவி இருக்கிறது. அந்த தண்ணீரை சேகரித்து வைக்க வேண்டிய அணை சேகரித்து வைக்க தானே அணை, தடுத்து வைக்க தானே அணை, அதை ஏன் செய்யலை நீங்க? அப்போ மேற்கு தொடர்ச்சி மலையில மழை பெய்யாமல் போயிருச்சு, இயற்கை வளங்கள் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு யார் காரணம்? செஞ்சிருக்க வேண்டியது நீங்க தானே. எத்தனை மரங்களை நட்டிருக்கீங்க? மழையை பொழிவை பெருக்குவதற்கு என்ன வேலை பண்ணியிருக்கீங்க? அணைகளை தண்ணீரை சேமித்து வைக்கிறதுக்கு அணையை என்ன எத்தனை தடவை தூர்வாரிக்கீங்க? கம்மாவில் தண்ணி இல்லைன்னா யார் காரணம்? அதுக்கு தங்கபாண்டி காரணமா? இல்லை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், முதலமைச்சர் காரணமா? ஒருத்தன் பிரபலம் அடைஞ்சிட்டா அவன் என்ன சாதி, என்ன மதம், என்ன கட்சிக்காரன் அப்படின்னு தான் பார்க்குறான். தங்கபாண்டி என்ன சாதி, தங்க எங்க என்ன மதம், என்ன ஆதரவாளர், என்ன அவர், அதை அது பிரச்சனை இல்லைங்க. அவர் என்ன சொல்ல வர்றாரு? யோ, கூமாப்பட்டிங்கிற ஒரு ஊரை நீ வந்து சுற்றுலாத்தலமாக மாற்றிருக்கலாம், மாற்றலை, இனிமேலாவது மாற்று. அந்த கவனத்தை இழுக்கத்தான் நான் வீடியோ போட்டேன். நான் சொன்னது பொய் செய்யல மாதிரி இப்போ நான் சொல்கிறேன், கூமாப்பட்டி ஒரு தனி ஐலாண்டு தான், அதை மாற்ற முடியும், அதை ஏன் மாற்றலைங்கிற கேள்வி எழுப்பியிருக்காப்புல. இது கூமாப்பட்டிக்கு மட்டும் இல்லை, இதுதான் ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுக்கக்கூடிய எல்லா கிராமங்களுக்கும் பொருந்தும், எல்லா சுற்றுலா தலங்களுக்கும் பொருந்தும். தமிழ்நாடு சுற்றுலாத்துறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நினைக்கிறேன் ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறையை இருபதாயிரம் கோடி இலக்கான்.
இருபதாயிரம் கோடி தான். யோ, அங்கே ஏழு லட்சம் கோடி எட்டு லட்சம் கோடி வருமானம் வாங்கிட்டு இருக்கான். நீ இருபதாயிரம் கோடி இப்போ தான் இலக்கு வச்சிருக்காங்க. அப்புறம் போன வருஷம் பார்த்தா எட்டு புள்ளி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் சுற்றுலாத்துறையில் வருமானம் வந்திருக்கான். லாபம் எட்டு புள்ளி அறுபத்தி ஏழு கோடி சுற்றுலாவில் லாபம் வந்திருக்கான். ஒரு ஹோட்டல் முதலாளி எடுக்கிற காசு இப்போ தமிழ்நாடு முழுக்க சுற்றுலாத்துறைக்கு இவ்வளோ தான் வருமானம்னு சொல்லிட்டு உட்காந்துருக்குது. மொத்த வருமானம் எவ்வளோன்னு தெரியல. இலக்கே இருபதாயிரம் கோடின்னா இவன் எவ்வளவு எட்டுவான்? தமிழ்நாடு அரசுடைய சுற்றுலா கொள்கை என்ன தெரியுமில்ல? பயணிகளாக வந்தவர்களை நண்பர்களாக அனுப்புவோம். இதுதான் தமிழ்நாடு அரசுடைய சுற்றுலா கொள்கை. இங்கே பயணியாக வந்தவன் நண்பர்களாக போவானா? பயணியாக வந்தவன் பரதேசியாக தான் வெளியே போவான். அவ்வளவு கேவலமாக இருக்கிறது தமிழ்நாட்டுடைய சுற்றுலாத்துறை. குற்றாலத்துக்கு வெளிநாட்டிலேருந்து வந்தோ வெளி மாநிலத்துல வந்து குளிக்க வந்தவன் அவன் திருப்பி குற்றாலம் வருவான்னு நம்பி நினைக்கிறீங்க? உள்ளே போக முடியாது. யூரின் ஸ்மெல் ஒன்றரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் அடிக்கும், நாத்தம் தாங்க முடியாது. ஆண் பெண் தனியாக குளிக்க அனுமதிச்சிருக்காங்க. அங் எந்த பக்கமும் குளிக்க முடியாது, அவ்வளவு கேவலமாக இருக்கும். போன தடவை ஐந்தருவிக்கு போயிட்டு அவ்வளவு அசுத்தமாக அவ்வளவு இதாக இருந்துச்சு. ஒரு பாதுகாப்பான கழிவறைகள் இல்லை, ஒரு சுத்தமான உடை உடை மாற்றக்கூடிய இடங்கள் இல்லை. இப்படி இப்படித்தான் ஒவ்வொரு சுற்றுலா தலங்களும் மிக மோசமான நிலையில் ஒட்டுமொத்தமான சுற்றுலாத்துறை இருக்கிறது. அதை மொத்தமாக கவனத்தை திருப்பி ஒருத்தர் புரட்டி போட்டிருக்காரு. இதன் மூலமாக அது தமிழ்நாடு சரி பண்ண பார்க்கமான பண்ணாது. ஏன்னா சுற்றுலாத்துறையில் நேரடியாக வருமானத்தை வந்தா, தங்களுக்கு கமிஷன் வந்தா, அதுலேயும் பாருங்க, கொடைக்கானலில், ஊட்டியில், குற்றாலத்தில் அந்த கான்ட்ராக்ட் எடுத்து அதில் எவ்வளோ கமிஷன் பார்க்கலாம். எந்த சுற்றுலா தலங்களையாவது நல்ல உணவுப் பொருள் கிடைச்சி பார்த்துருக்கீங்களா? கேவலமாக இருக்கும் உணவுப் பொருள். பஜ்ஜி, இந்த வடை, இதெல்லாம் போகிற இடத்துல எந்த விதமான பாதுகாப்பு இருக்காது, எந்த விதமான சுத்தமும் இருக்காது. அதை சரி பண்ணுவதற்கு சுற்றுலாத்துறையோ இங்கே இருக்கக்கூடிய உணவுத்துறையோ ஏதாவது போய் ஆய்வுகள் மேற்கொண்டு அதை சரி பண்ண சரி பண்ண மாட்டான். அவனுக்கு தேவை கமிஷன், காசு, கொள்ள காசு, கொள்ள காசு வாங்குவான். அந்த சீசன் வந்துச்சா ரேட்டை ஏற்றி விடுவான் ஹோட்டலுக்கு. அதுக்கு ஒரு நெறிமுறை, அதுக்கு ஒரு கட்டுப்பாடு எதுவும் இல்லை. அந்த அதை எல்லாத்தையும் உடைச்சதுக்கு தான் இந்த தங்கபாண்டிங்கிற இளைஞன் வந்து இந்த வேலையை பார்த்துருக்கிறான். கூமாப்பட்டி அவர் சொல்வது போலவே ஒரு நல்ல கிராமம் தான். அதை அரசு மேம்படுத்தினால் கூமாப்பட்டி தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த கிராம சுற்றுலாவுக்கான இடமா மாறும். கூமாப்பட்டி மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையே கூமாப்பட்டியாக மாற்ற முடியும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.